நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், உங்கள் மனதுக்கு பிடித்த பெண்ணை பதினோரு நாட்களில் வசியம் செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொலியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். உங்கள் உறவினர் பெண்ணாக இருக்கலாம், அல்லது நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடத்தில் உடன் வேலை பார்க்கும் பெண்களாக இருக்கலாம், கல்லூரியில் படிக்கக்கூடியவர்களுடன் படிக்கும் மாணவிகளாக இருக்கலாம். இவ்வாறு இருக்கக்கூடிய பெண்களை, நீங்கள் விரும்பக்கூடிய பெண்களை வாழ்க்கை துணையாக பெறுவதற்காக இந்த வசிய முறையை நீங்கள் செய்யலாம். அது என்ன வசிய முறை, எப்படி செய்வது என்பதை பற்றி இன்றைய காணொலியில் முழுமையாக காணப்போகின்றோம். எனவே இந்த காணொலியை நீங்கள் ஸ்கிப் செய்யாமல் பார்த்து பயன்பெறுங்கள். நமது mooligai vasiya mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். நீங்கள் நினைத்த பெண்ணை வெறும் பதினோரு நாளில் உங்கள் வசம் செய்து கொள்ள இந்த வசிய முறையானது உங்களுக்கு உதவும். இதை செய்ய வேண்டுமென்று நினைக்கக்கூடிய நபர்கள், எந்த ஒரு பெண்ணை நீங்கள் வசியம் செய்து உங்களுடைய வாழ்க்கை துணையாக மாற்ற வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ அந்த பெண் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு பொருள் உங்களுக்கு தேவைப்படும். அதை வைத்தே நீங்கள் இதை செய்யலாம். இதை செய்யக்கூடிய நாளானது பௌர்ணமி தினமாக இருந்தால் மிக சிறப்பு. சீக்கிரமாக உங்களுடைய வசியமானது சித்தியாகக்கூடியது பௌர்ணமி தினத்தில் செய்யக்கூடிய வசிய முறை. இந்த வசியம் செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் பௌர்ணமி அன்று இரவு எட்டு மணிக்கு மேல் சந்த சம்பந்தப்பட்ட நபரினுடைய எந்த ஒரு பொருள் உங்களிடம் இருக்கின்றதோ அதை எடுத்து வைத்துக்கொண்டு உளுந்து மாவு, பச்சரிசி மாவு இந்த இரண்டையும் சேர்த்து நீங்கள் விரும்பக்கூடிய பெண்ணை போன்று ஒரு உருவம் செய்து அதில் நீங்கள் வைத்திருக்கக்கூடிய பொருள் முடியாக இருந்தால் தலைப்பகுதியிலும், அவர்கள் பயன்படுத்திய வளையலாக இருந்தால் கைப்பகுதியிலும், காலடி மண்ணாக இருந்தால் காலடி பக்கத்திலும், வேறு உடைகளின் பகுதியாக இருந்தால் மேல்பாகம் கீழ்பாகம் எந்த இடத்திலிருந்து அந்த உடையின் பகுதியை நீங்கள் எடுத்தீர்களோ அந்த இடத்தில் வைத்துவிட்டு, அடுத்ததாக உங்களுடைய உருவம் போன்ற ஒரு சிறிய பொம்மையை செய்து இரண்டும் கைகோர்த்து இருக்கும்படி வைத்துவிட்டு இரண்டு பொம்மைகளுக்கும் முதலில் மஞ்சள் குங்குமம் வைத்து பெண்ணினுடைய பொம்மைக்கு மட்டும் அதிக அளவிலான வாசனை தரக்கூடிய வெள்ளை நிற மலர்களை வைக்க வேண்டும். அதை வைத்த பிறகு அந்த பெண்ணினுடைய பெயரை நூற்றி எட்டு முறை சொல்லி நீ எனக்கு வசியமாக வேண்டும் என்று ஒவ்வொரு முறையும் சொல்லி முடிக்க வேண்டும். சொல்லி முடிக்கும் பொழுது நீங்கள் இருக்கக்கூடிய இடத்தில் இருக்கும் இருவருடைய பொம்மைக்கும் மஞ்சள் நிற நூல் கொண்டு வட்டமாக சுற்ற வேண்டும். சுற்றிய பிறகு மஞ்சள் நூல் பக்கத்திலேயே குங்குமத்தால் வட்டம் வரைய வேண்டும். இவ்வாறு வட்டம் வரைந்த பிறகு இந்த இரண்டு பொம்மைகளுக்கும் தூபதீபம் காட்டி ஒரு பச்சை துணியை கொண்டு கழுத்து வரை மூடி வைக்க வேண்டும். மூடி வைத்த பிறகு இந்த இரண்டு பொம்மைகளுக்கும் வழிபாடு செய்கின்ற நீங்கள் உங்கள் கையால் சர்க்கரை பொங்கல் செய்து அதை படையலாக வைத்து தூபதீபம் காட்டி, நாங்கள் இருவரும் மிக சீக்கிரமாக இணைய வேண்டும், திருமண பந்தம் ஏற்பட வேண்டும் என்று நினைத்து இந்த வசிய பூஜையை செய்தால் போதும். மிக சீக்கிரமாக நீங்கள் நினைக்கக்கூடிய பெண்ணானவர் உங்களுக்கு வாழ்க்கை துணையாக வருவதற்கான வாய்ப்புகள் வெகு சீக்கிரமாக உங்களை தேடி வரும். இந்த நல்ல வாய்ப்பை தரக்கூடிய இந்த வசிய முறையை, எளிமையான இந்த முறையை நீங்கள் செய்து பார்த்து பலன் பெற வேண்டுமென்றால் நமது காணொலியில் வந்துள்ள முறைகளை தவறாது செய்து பார்த்து பயன்பெறுங்கள். உங்களுக்கு இது சம்பந்தமாக பூஜைகள் செய்து தர வேண்டும், உதவிகள் தேவை, அல்லது இந்த பூஜை செய்ய எங்களால் இயலாது, இதற்கான வசியமை அல்லது தாயத்து தேவை என்றால் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான பொருட்களை எம்மிடமிருந்து வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.